முழுமதி அவளது முகமாகும், மல்லிகை அவளது மனம்.
மகி சூப்பர் பாட்டு பத்தியா? செம்மையா இருக்கு இந்த பாட்டு கேட்கறதுக்கு.
ஆமாட்டி சாமி, செம பாட்டு பத்தியா? எப்படிதான் இதெல்லாம் இது பண்றாங்களோ, எப்படிதான் பாடுறாங்களோ.
இல்லாட்டி மகி நம்ம பாடுற எப்படி இருக்கும்? முழுமதி அவளது முகமாகும்.
கொஞ்சம் காமெடியா தான் இருக்கும்.
லேட்டி இங்கே என்ன செஞ்சிட்டு இருக்கிறிய? அந்த அவரைக்காயை கொஞ்சம் போல வெட்டி தாங்கட்டி. அவள்கிட்ட சொல்லுங்க, நான் ஒன்றும் வெட்டி தர மாட்டேன். மகி கொஞ்சம் வெட்டி தந்துருமோல. என்ன அப்படி?
ஆமா, இதுக்கு மட்டும் என்கிட்ட வாங்க. நேத்து ஒரு மீன் குழம்பு தானே வச்சு கேட்டேன், அவ சொன்ன மாதிரி மீனை பொரிக்க தானே செஞ்சிய?
என் பொண்ணு மோவாலா, என் பொண்ணு மோவா மகி மட்டும்தானே. வந்துருமோல, வெட்டி தந்துருமா?
ஆமா, இப்ப மட்டும் பொண்ணு மோவா பொண்ணு இல்லாத மோவா எல்லாம் சொல்லுவிய. நேத்து ஒரு மீன் குழம்பு வச்சு கேட்டது வச்சு தரல, அப்ப தெரியலையோ பொண்ணு மோவா எல்லாம்.
ஆமாட்டி மகி, மீன் குழம்பு கேட்க நேரம் பொண்ணு மோவலா தெரியல, செல்ல மோவலா தான் தெரிஞ்சிருக்கு. ஏன் வெட்டி நீ இப்போ சும்மா இரு சமி. இப்போ வெட்டி தரவளையும் வெட்டி தர விட மாட்டா போலுக்கு நீ. என் பொண்ணு மோவா எல்லாம் செய்வா. நீ பாட்டி
வெட்டி தாரேன். பொண்ணு மோவான்னு சொன்னதுக்கு ஒண்ணும் இல்லை. நாளைக்கு எனக்கு செஞ்சு தருவியலா சொல்லுங்க, அப்படின்னா வெட்டி தாரேன்.
சரி, இப்போ எதையாவது சொல்லி வெட்ட வைப்போம். நாளைக்கு உனக்கு நான் மீன் குழம்பு செஞ்சு தருவேன் மோளை, உண்மையாகவே செஞ்சு தருவேன். வெட்டு.
வெட்டி சாமி, நான் வெட்டுவோம்ல, நீ போய் கத்தியெல்லாம் எடுத்துட்டு வாப்போ. எம்மா எவ்வளோ அவரக்கா, இவ்வளவுத்தையும் நான் எப்ப வெட்டி முடிக்கிறதுக்கு? எம்மா ஒரு வழியா வெட்டி முடிச்சாச்சு. எம்மா வெட்டிட்டேன், எடுத்துட்டு போங்க.
இருட்டி வாரேன். இல்லாட்டி இது என்ன திட்டி இப்படி நீளமாக வெட்டி வச்சிருக்கா? அதை ஒரு குறுக்க வெட்டி வெட்டியிருக்க வேண்டியதானே டி. அவ வேணும்னே பண்ணியிருப்பாம்மா, அப்போதானே நீங்கள் என்னட்ட தருவியா, அதுக்கு தான்.
லேட்டி, நீ பார்த்தது மாதிரி பேசாதானே. இவியலுக்கு நம்ம வெட்டி கொடுக்கறதெல்லாம் பெருசா தெரியாது. இப்ப அவ அண்டா சைஸ்ல வெட்டி இருந்தாலும் ஆ என் செல்லமோ அழகா வெட்டி இருக்காளே அப்படிம்பாவ. வாங்கம்மா.
உங்கள்கிட்ட ஒரு வேலையை சொல்லதுக்கு நம்மளே செஞ்சுட்டு போயிடலாம்.
லேட்டி சாமி, அந்த ரேடியோவை ஆன் பண்ண கொஞ்சம். லேட்டி, நம்ம இந்த பாட்டை கேட்டுட்டே ஒரு தூக்கம் போடுவோமா? ரேடியோவை எடுத்துட்டு போயிருவோமா?
ஓகே.